அண்மையில செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் பிரகாரம் ஒரு ஆராய்ச்சி ஒன்று செய்யப்பட்டது முடிவெடுக்கப்பட்டது என்னண்டா என்னண்டா ஒரு குழந்தை ஒரு ஐந்து வயது ஆறு வயது நிரம்பிய ஒரு குழந்தை அதனுடைய கையில் போன் இருக்குது அந்த போனை வச்சு கொண்டு அந்த குழந்தை பார்த்து கொண்டிருக்கிறது அந்த போன்ல இடையில ஒரு ஹரா ஒரு ஆபாசம் நிறைந்த ஒரு ஒரு வருகிறது அந்த குழந்தை பார்க்குது என்றிருந்தால் நாங்கள் நினைக்கிறோம் பாவம் அறியாத குழந்தை பச்சிலம் குழந்தை பார்த்து நடக்க போகுது இல்ல இல்ல அங்க பிரச்சனை சொல்றாங்க அந்த குழந்தை நாற்பது வயது ஐம்பது வயது அறுபது வயது தாண்டி அவன் தொண்ணூறு வயதை அடைந்தாலும் அவனுடைய சிறு பிராயத்தில் பார்த்த அந்த ஆபஹாசமான அசிங்கமான அந்த போட்டோவும் அந்த அட்வர்டைஸும் அவனுடைய உள்ளத்தில் குத்திக்கொண்டே இருக்குது ஏதோ ஒரு இடத்துல அந்த மனிதனை ും ഹീസും കിതാ ചരി كتاب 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 അവ മന മസ്ജിദിൽ അതാ കൂടിയ പക്വമാണ് പക്കം അടി നബർ അവർ மசிதோட இருக்கிறாரு பக்குவமாக இருக்கிறாரு இந்த ஒரு நபர் அவருடைய பார்வைக்குரிய ப்ரொடக்ஷனை கொடுக்கலண்டா சைத்தானுடைய அம்பு மஸ்ஜிதுக்குள்ளாலும் வந்து தாக்கும் என்பதாக கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க என்ன நடந்தது தெரியுமா அந்த மொஹத்தின் சாப் அதான் சொல்றதுக்கு மினாரால ஏறுறாரே மசிதுகளில் மைக் ஒலிபெருக்கிகள் இருந்தாலும் சரி ാലും ശരി എങ്ങനെയാണ് മുഹദ്ദീൻ അവർ മിനറില ഉയരമാണ് ഒരു ഇടത്തിലും എങ്ങനെയാണ് മാര്ക്കത്തിൽ ആക്കി വെച്ചിരിക്കൽ ശരി ഇല്ലാവിട്ടാലും സെയിദ്ദീൻ സാ ഉയരമായ ഇടത്തിലാണ് എങ്ങനെ ശരിയായി സുന്നതാ அவர் என்ன மிஸ்ருடைய அதான் ஒரு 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 உயரமான மஸ்ஜிதுக்கு அங்கால சேர்ந்த மனிதனுடைய வீடு இருக்கிற இவர் அதான் சொல்லி கொண்டிருக்கிறாரு அந்த வீட்டில இருந்து ஒரு ஒரு யுவதி பெண் வழியாகி வந்து கொண்டிருக்கிறாள் அதான் சொன்ன மொஹத்தின் சாப் அவருடைய பார்வை அந்த அந்நிய பெண்ணின் பக்கம் அவர் பார்க்கிறாரு ரசிக்கிறாரு அதான் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு அதான முடிக்கல அதான முடிக்கல அதானை செய்து மினாரால இருந்து இறங்கி மஸ்ஜிது கங்கால அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு கிட்ட போயிட்டு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாரு அந்த பெண்ணு கிட்ட போன அந்த பெண் கேட்கிறா மா என்ன விஷயத்தப்பா நாடி வந்திருக்கிறாய் அவர் சொன்னாரு நான் உன்னைத்தான் நாடி வந்திருக்கிறேன் அந்த பெண் சொன்னா எனக்கு ஜினா செய்யக்கூடிய பழக்கம் கிடையாது எனக்கு ஜினா செய்யக்கூடிய பழக்கம் கிடையாது சொன்னாரு இதன் அத்த ஜவ்வஜ் அப்படின்னு சொன்னா நான் உன்னை நிக்காக செய்து கொள்கிறேன் அதில் என்ன தடை இருக்குது அந்த பெண் சொன்னா ஏண்ட மார்க்கம் நசுனானி மார்க்கம் உண்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் இது எப்படி ரெண்டு மார்க்கத்துக்கு மத்திய நிகாக நடக்கிறது சுண்ணத்துடைய மொஹத்தீன் சாப் சொன்னாரு இதன் அத்தனசர் அப்படி என்று சொன்னா நான் பிரச்சனை இல்ல இந்த மார்க்கத்தை விட்டுட்டு இந்த மார்க்கத்தை விட்டுட்டு உண்ட மார்க்கத்தை கபூல் செய்து கொண்டு நான் ஒரு முருத்தத்தாக உண்ட நஸ்ரானி மார்க்கத்தை கபூல் செய்து கொண்டு நஸ்ரானியாக மாற தயாராக இருக்கிறேன் நவுதுவில்லாகா

ஐந்து நேரமும் மஸ்ஜிதில் அதான் சொன்னரும் அத்தின் சாப்பிடு நிலம என்ன பாவம் செஞ்சாரு என்ன பாவம் செஞ்சாரு பார்வையை தாழ்த்த வேண்டிய முஹத்தின் சாப் ஒரு அந்நிய பெண்ண பார்த்தாரே ஒரு அந்நிய பெண்ண பார்த்தாரு எங்க கொண்டு நீ பாட்டிருக்குது இஸ்லாத்து தொட்டு முடுத்ததாகிட்டாரு அந்த இடத்துல நிக்காக நடக்குது நிக்காக நடக்குது நிக்காக செஞ்சாரு செஞ்சதுக்கு பின்னால அந்த இரவு அவர் வீட்டுக்கு மேல மேல் மாடில ஏறுறாரு கால் சறுக்குது கால் சறுக்கி கீழே விழுந்தார் கழுத்துடைய நரம்புகள் உடைந்தது அதே இடத்தில் துடி துடித்துல பதிவு செய்யறாங்க கிதாபில பதிவு செய்யறாங்க அவனுக்கு இந்த பரிசுத்தமான இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழக்கூடிய தௌஃபீக்கம் கிடையாது

ஒரு யுவதி பெண்ணை விரும்பினத்தால அவர் முருத்தத்தானாரு ஒரு பெண் ஒரு வாலிபனை முருத்தத்தானாங்க கொஞ்ச நாள் போகல்ல திருப்பி கேள்விப்பட்டோம் கொழும்பிலையும் அம்மாந்தோட்டையிலும் நடக்கலாம் என்பதாக கேள்விப்பட்டோம் அதையும் தாண்டி கொஞ்ச நாள் போகல்ல இப்ப எதை நாங்கள் கேள்விப்பட்டோமோ அதை எங்கட கிராமத்தில் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்களில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சில நியூஸ் பேப்பர்ல பார்த்தா பேர் மாற்றம் என்ற தலைப்புக்கு கீழே வருகிறது இஸ்லாத்தோட இருந்தவரு இஸ்லாத்தோட இருந்தவர் ஒரு பெண்ணை நேசிச்சாரு விரும்பினாரு மார்க்க தூட்டாரு வேற மாதத்துக்கு போனாரு நிகாஷ் செஞ்சாரு இன்றைக்கு இத்தினாம் தகுதி இத்தினாண்டு அவர் அவருடைய பெயரை மாற்றிக்கொள்கிறார் என்பதாக பல பேப்பர்களில் அந்த அது ஒரு தலைப்பு செய்தியாக போட்டு வரக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம் அன்பு இஸ்லாமிய சோதரல அது ஒரு முஹத்தின் சாப்புக்கு எங்கேயோ நடந்தது என்று சொல்றதல்ல இது இப்ப நடந்து கொண்டிருக்குது எங்கட ஊர்ல எல்லாட்டையும் எங்கட ஊருக்கு அண்மை நிறைக்க கூடிய இந்த கிழக்கு மாகாணத்தில் நடக்குது இது எத்தனையோ செய்திகளை நாங்க கேள்விப்பட்டுட்டோம் அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே நாங்கள் சொல்றோம் இஸ்லாம் சொல்லுதே ஷரியத் சொல்லுதே பார்வையை தாழ்த்துங்கப்பா நாங்கள் சொல்றோம் இல்ல எங்களுக்கு அது செட் ஆவாது குரான் பேசுது பிரச்சனை இல்ல ஹதீஸ் பேசுது பிரச்சனை இல்ல அதற்கு நாங்க ஆபீஸ்ல வேலை செய்றோம் அங்க இருக்கிறோம் பெண்கள் வாராங்க ஸ்கூல்ல டீச்சிங் பண்றோம் அங்க பெண்கள் வாராங்க நாங்க பீச்ல நிக்கிறோம் பெண்கள் வாராங்க பஜார்ல வியாபாரம் பண்றோம் பெண்கள் வாராங்க பீச்லயும் பெண்கள் பஜார்லயும் பெண்கள் ஆபீஸ்லயும் பெண்கள் டியூஷன்லயும் பெண்கள் எங்கேயும் பெண்கள் அந்த எப்படி நாங்க பார்க்காம இருக்கிறது எங்களுக்கு இதை ஃபாலோ பண்ண கஷ்டமாக இருக்குது நாங்க இதை ஃபாலோ பண்ண மாட்டோம் சிலர்கள் சொல்றாங்க குர்ஆன் நல்லா கேட்கான் மார்க்கத்தில் ஒரு சில பகுதியை ஈமான் கொண்டுட்டு மார்க்கத்தில் ஒரு சில பகுதியை ஈமான் கொண்டுட்டு பண்டிகரச்சி ஹராம் ஒத்துக்கிறோம் பிரச்சனை வட்டி ஹராம் ஒத்துக்கிறோம் பிரச்சினல்ல ஜினாஹராம் ஏற்றுக்கொள்கிறோம் பிரச்சினல்ல அன்மிய பெண்களை பார்க்கிறது ஹராம் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இது ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எங்களோட வாதம் இது அன் இஸ்லாமிய சோதன்ல குரோன் நல்லா கேட்கான் மறக்கத்தில் அறையுவாசியை ஈமான் கொண்டுட்டு அறையுவாசியை ஈமான் கொள்ள மாட்டோம் உண்டு மறக்கிறீங்களே ஃபமாஜா உம ஐய ஃபான் உதானிக்கு மிங்கும் ഇപ്പേ ഇരുപ്പ അടിമേൽ അടി അടി കേവല പടുത്തുവർ പേശന